Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
முக்கிய செய்தி, வி கே Sasikala விரைவில் புதிய கட்சி தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. வி கே Sasikala விரைவில் புதிய கட்சி தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதிய கட்சி தொடங்குவது தொடர்பாக ஆதரவாளர்களுடன் Sasikala முக்கிய ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதில் Sasikala உறுதியாக இருப்பதாகவும் தகவலில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புதிய கட்சி தொடர்பாக போயஸ் கார்டன் இல்லத்தில் ஆதரவாளர்களுடன் அவர் ஆலோசனை மேற்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தலைமை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், வணக்கம். சில நாட்களுக்கு முன்பாக Sasikala ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி திமுக வந்து சசிகலான்ற ஒரு எதிரி இருக்கிறதே மறந்துட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை முன் வச்சிருந்தாங்க. இப்போ வந்து அவங்க தனி கட்சி தொடங்க போறதா தகவல் வெளியாகி இருக்கிறது. இதை எப்படி பார்க்கறது, விவரம்?
வணக்கம். நீங்கள் குறிப்பிட்டது போல திமுகவுக்கு இருக்கக்கூடிய ஒரே எதிரி நான் தான் என கூறிய Sasikala கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அண்ணாவினுடைய நினைவிடத்தில் ஒரு புதிய சபதம் ஒன்றையும் ஏற்றிருந்தார். எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் தகுந்த பாடத்தை புகட்டக்கூடிய வகையில் தன்னுடைய முடிவு இருக்கும் என்ற ஒரு உறுதிமொழியையும் அண்ணாவினுடைய நினைவிடத்தில் அவர் ஏற்றிருந்தார். அவருடைய ஆதரவாளர்களும் அதற்கு அதற்கு இணங்க உறுதிமொழியை ஏற்றிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாகவே தற்போது Sasikala தனி கட்சியை ஆரம்பிக்க முடிவு செய்து அது தொடர்பான கருத்துக்களை தன்னுடைய ஆதரவாளர்களோடு கேட்டறிந்து அவர்களிடம் பல்வேறு அறிவுரைகளையும் வழங்கி கொண்டிருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. கடந்த ஒரு வார காலமாகவே நடைபெற்று வரக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டம் தொடர்ந்து நாளை, நாளை மறுநாள் அதன் தொடர்ச்சியாகவும் மாவட்ட வாரியாக மண்டல வாரியாக நிர்வாகிகளை சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை வி கே Sasikala அவர்கள் கேட்டுக் கொண்டிருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. கடந்த செய்தியாளர் சந்திப்பு அண்ணா நினைவு தினம் அன்றைய தினம் மட்டுமல்லாது அதற்கு முன்பாக நடைபெற்ற கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியிலும் இந்த தேர்தலில் இருந்து நிச்சயம் விலகி இருக்க மாட்டேன் எனவும் தேர்தல் களத்தை சந்தித்தே ஆவேன் என்ற ஒரு உறுதியுடன் மனப்பான்மையுடன் இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் அவருடைய அடுத்தடுத்த தொடர்ச்சியான நிர்வாகிகள் ஆதரவாளர்கள் சந்திப்பு ஆலோசனை பார்க்கும் போது நிச்சயம் ஓரிரு தினங்களுக்குள்ளாக புதிய கட்சியை தொடங்குவதற்கான அறிவிப்பை வெளியிடுவார் என்ற எதிர்பார்ப்பு அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவுடைய பிறந்த நாள் கொண்டாடப்பட இருக்கிறது. அந்த பிறந்த நாள் தினத்தன்றோ அல்லது அதற்கு முன்பாகவோ Sasikala தொடங்கக்கூடிய அந்த புதிய அரசியல் பயணம் தொடர்பான அறிவிப்பு அறிக்கையாக வெளிவரும் என்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது.
தற்போது தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான கால அவகாசம் என்பது நெருங்கிக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாநில அரசியல் கட்சிகள், தேசிய அரசியல் கட்சிகள் தங்களுடைய தேர்தல் களங்களை தீவிரப்படுத்த தொடங்கி இருக்கின்றன. அவ்வாறு தீவிரப்படுத்த இருக்கக்கூடிய சூழலில் அதன் ஒரு பகுதியாக தேர்தலை சந்தித்தே ஆக வேண்டும் என்ற முடிவில் உறுதியாக இருக்கக்கூடிய வி கே Sasikala தன்னுடைய அரசியல் பயணத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடிய வகையிலும் தன்னுடைய கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக அந்த அரசியல் பயணத்திற்கு ஒரு புத்துணர்வை அளிக்கக்கூடிய வகையிலும் தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு ஒரு நம்பிக்கையை அளிக்கக்கூடிய வகையிலும் இந்த புதிய அரசியல் கட்சியை தொடங்குவதற்கு முடிவெடுத்திருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அது தொடர்பான ஆலோசனை கூட்டம் தான் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஓரிரு தினங்களுக்குள்ளாக இந்த நிர்வாகிகளுடனான ஆலோசனை கூட்டம் முடிவடைந்த பிறகு தன்னுடைய புதிய அரசியல் கட்சி தொடர்பாக ஒரு அறிவிப்பை வெளியிடுவார் என்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான தேர்தல் ஆணைய நடவடிக்கைகள், மற்ற சட்ட ரீதியான நடவடிக்கைகளையும் மறைமுகமாக Sasikala செய்து வருவதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இன்னும் ஓரிரு தினங்களுக்குள்ளாக அவர்களுடைய ஆதரவாளர்கள் எதிர்பார்த்து காத்திருந்த அந்த புதிய கட்சி என்பது தொடர்பான அறிவிப்பு Sasikala அவர்கள் மூலமாகவே அறிக்கையாகவோ அல்லது செய்தியாளர் சந்திப்பின் மூலமாகவோ வெளியாகலாம் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.